ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆராமுதப்பேறு என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் துப்பார் செஞ்சடையாய் அருஜோதி சுகக்கடலே செப்பா மேல்நிலைக்கே சிறியனை செலுத்தியவா எப்பாலும் புகழும் பொது இன்ப நடம் புரியும் அப்பா தந்தனையே அருளாரமுது தந்தனையே என்கின்றார். எப்பாலும் புகழும் பொது இன்ப நடம் புரியும் அருட்பெருஞ்சுதிரைவர்தான் எல்லா உயிரின் நீக்கமர நிறைந்து அந்த உயிர்களுக்கு இன்ப நடம் புரிய உலகில் உள்ள எல்லா உயிர்கள் ஆன்மடுவிலும் சிற்றன் ஒளிவடிவாய் உள்ளார். இதனை மகாதேவ மாலை முதல் பாடலில் உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகினவும் இலகு சித கசபதமாய் பரமகாச இயல்பாய் இணை ஒன்றும் இல்லாதாகி என்றும் கூறுவார். மேலும் திருவருட்பாவில் பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவினை என்பார். அதனால்தான் நம் பெருமான் அகவலிலே உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக எனவும் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்மூர் போல் எண்ணி ஒத்து உரிமை உடையவராய் அற்றாரை அளிக்கக்கூடிய பசியை போக்க திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறார். காரணம், இறைவன் தன்னை காண காட்டிய பாதை தன்னை அடைய காட்டிய பாதை என ஜிவகாருண்ய ஒழுக்க வழியாய் சென்று உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என உறுதியோட கூறுகிறார். செப்பா மேல்நிலைக்கு சிறியனை செலுத்தியவா செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருஜோதி செலுத்தியிட வேண்டும் எனவும் திண்ணியன் என்று என்னை உலகம் செப்ப வைத்த தெய்வம் என்றும் தேகாதி உலகமெல்லாம் செய்ய பணித்த தெய்வம் என்றும் தீண்டாத வெளியில் வளர் தீண்டாத தெய்வம் என்றும் ஏகா நாயகா என ஏத்திடும் மறைக்க எட்டாத நிலையை நான் எட்டிய பொன் மலையோ என்கின்றார். ஆக மேலேறணும் என்றால் உலகத்தில் யார் பேசுறதையும் கேட்காம சர்க்குரு கூறியதை இறுக பிடித்து தினசரி தடைபடாது பலகாலம் ஜீவகாரணம் செய்தே ஆக வேண்டும். பாடுபட்டால் நிச்சயம் பலன் உண்டு. சும்மா பேசியெல்லாம் காரியப்படாது, நீ செயல்படணும். அதனால்தான் நாம் பெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமீன்கள் சுகம்பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன். இது நீவீர் மேலேறும் வீதி, மற்றைய வீதியில் கீழ் செல்லும் வீதி என உறுதிபட கூறுகிறார். எவ்வாறு மேலேறினார்? ஜிவகாருண்யம் செய்ய செய்ய அவருக்கு ஆற்றல் கூடியது, அதாவது சக்தி. இவர் கோடானி கோட ஏழைகள் பசியை போக்கியதால் இறைவனின் உபாரா சக்தியாக அருட்சக்தி அருட்ஜோதி, அதாவது தயவு பேராற்றல் கூடியது. அருட்சக்தி என்பது இறைவனின் மிகப்பெரிய பவர். இறைவன் பவரை பெற்று வருகிறார். அதனால்தான் அருட்ஜோதி ஆணை நின்ற அரையப்பா முரசு என்கின்றார். சுப்பார் செஞ்சடையாய் அருட்ஜோதி சுகக்கடலே, துப்பாய் வான்மலையாய் செந்நிறமாய் பரந்து விரிந்து ஆழம் காண இயலாத என்றும் குறைவுபடாத எல்லாவற்றையும் தன்னகத்தே கொண்டுள்ள தயவு பேராற்றலால் எல்லா உயிரும் இன்பமாக வாழ உதவும் தயாநிதியே, தயவு நெறி காவலனே, அப்பா தந்தனையே, அருளாரமுது தந்தனையே, அப்பா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அவர் பெருமான் வழியா பெருமான் மூலமாக துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என கூறிவிட்டார். அவர் கூறியபடி 100% நம்பி நாம் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி கடவுள் காட்டிய பாதை எனவும் கடவுளை அடையக்கூடிய பாதை எனவும் செயல்பட்டால் அருள் என்பது கடவுள் தயவு. அந்த தயவை ஜீவர்கள் தயவு மூலம் பெற்று அருள் அமுதம் உண்டு ஒளிதேகம் பெற்று மறைந்து நின்று உலகெல்லாம் பரவ தயவு நெறி. மேலும் உலக உயிர்கள் வரும் துன்பங்கள் நீக்கவும் இறைவன் சர்க்குருவை இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் தழும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் எல்லோரும் துதிக்கத்தக்கன் என வைத்தோய் என்னுடைய அகத்தும் புறத்தும் அமர்ந்து விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்கின்றார். ஆக நாமும் பாடுபட்டால் பலன் பெறலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.